அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நவம்பர் இருபது இல்லு போட்டிருக்காங்க, குண்டு இல்லு போட்டிருக்காங்க, அது மேனோக்கள் அகர இல்லு போட்டிருக்காங்க. நவம்பர் இருபது ஈ போட்டு இல்லு போடும், ஈ இல். நவம்பர் இருபதில் பிறந்த நாள் காணும் இலக்கிய தென்னவரைன்னு போட்டிருக்காங்க. என்ன வரணும் அப்படின்னா இலக்கிய இத்து போடணும், இலக்கிய தென்னவரைன்னு வரணும். ஏன் வரணும் அப்படின்னா இலக்கியம் கூட்டல் தென்னவரே. இப்ப இலக்கியம்ங்கிற இம்மு இருக்கு பார்த்தீங்களா, இம்மு போயிடும். ஏன் போயிடும்? மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பம் என்ற விதிப்படி இம்மு போயிடும். இம்மு போன பிறகு இலக்கிய அப்படின்னு இருக்கும். இலக்கிய அப்படிங்கிறது தென்னவரைன்னு இருக்கு பார்த்தீங்களா, இந்த தென்னவரை தே இருக்கு பார்த்தீங்களா, தேக்கு இணையான ஒற்றெழுத்து மிகும். அப்ப இதுக்கு என்ன விதி அப்படின்னா, இயல்பினும் விதியினும் நின்ற உயர் முன் க ச தப்ப மிகும் என்ற விதிப்படி இலக்கிய கூட்டல் தென்னவரே இலக்கிய தென்னவரேன்னு வரும். ஏன் இலக்கிய தென்னவரே வரும்னா, யா இருக்கு பார்த்தீங்களா, யாவை பிரிச்சோம்னா ஈ கூட்டல் ஆ வரும். அப்ப இயல்பினும் விதியினும் நின்ற உயர் முன், உயிர் முன்னா உயிரெழுத்து முன்னால, யாழ உயிரெழுத்து அ. அப்ப இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன், உயிரெழுத்துக்கு முன்னால க ச தப்ப மிகும். க ச தப்ப மிகும்னா இங்க தே வந்துருக்கு பாத்தீங்களா, தேக்கி இணையான ஒரு ஒற்றெழுத்து மிகும். அப்ப இலக்கியம் கூட்டல் தென்னவரே இலக்கிய தென்னவரே இத்து வரும். இப்ப இலக்கிய தென்னவரே இத்து வருது. இதே இதை அரசியலை கலக்கிய தென்னவரை இத்து வரக்கூடாது. ஏன் வரக்கூடாது அப்படின்னா, கலக்கிய அப்படிங்கிறது திருநிலை பெயரச்சம். திருநிலை பெயரச்சம்ங்கிறது மூன்று காலங்களுக்கு வரக்கூடியது. இப்ப அரசியலில் கலக்கிய தென்னவரே, கலக்குகின்ற தென்னவரே, கலக்கும் தென்னவரே, இப்ப மூன்று காலங்களுக்கு வருது. அப்ப திருநிலை பெயரச்சமாக இருக்கின்ற பொழுது மூன்று காலங்களுக்கு அது வந்தால் அங்கே ஒற்றெழுத்து வராது. அப்ப கலக்கிய தென்னவரே இத்து வரக்கூடாது. ஆனா இலக்கிய தென்னவரைக்கே இத்து வரும். சரிங்களா? இனி வரும் காலகட்டங்களில் இலக்கிய தென்னவரை என்று இத்து போட்டு எழுதுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.